வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இது வந்து உங்கள் பொண்ணு முடிஞ்சிச்சான்னு.
மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம்.
நான் சொன்னேன், இல்லைங்க இது
செல்வ கணபதி பகவான் அருளால் மிதுன ராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, நல்ல வேலை, படிப்பு, திருமண பாக்கியம் அனைத்தும் விநாயகப் பெருமான் அருளால் நிறைவேறட்டும்.
எனக்கு தூக்கம் வரும். என் மேலே கொஞ்சம் கல்யாணத்தில் என்ன பண்ணுறோம் பொண்ணு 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 முடிஞ்சிச்சாங்க. நான் உங்களுக்கு ஜாதகம் வந்து ஒரு ஐம்பது
இன்றைய கிரகநிலைகள்: குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள்
உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா
இன்று மாலை நாற்பத்தெட்டு வரை திருதியை திதி.
தனி ஒரு எனக்கு ஒரு மூணாயிரத்தி ரூபா கட்டணும்.
நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஏழு ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்று அமிர்த யோகம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசி நேயர்களாக இருப்பார்கள். உங்கள் ராசி நேயர்கள் இன்று எந்த குழந்தைகள் பிறந்தாலும் உலகத்தில் அந்த குழந்தைகளுக்கு மிதுன ராசி. அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: ராசியில் சந்திரன், இரண்டாம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி செவ்வாய் தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்று உள்ளார்.
ஒரு
மிதுன ராசிக்கு அதாவது செவ்வாய் வந்து இரண்டாம் இடம், ஏழாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்வார்கள்.
சாயங்காலம் வந்து
மிதுன ராசிக்கு அது கிடையாது என்றது இயல் ஜோதிட விதி. என்னை பொறுத்தவரை நான் செவ்வாய் தோஷம் எடுத்துக்கொள்வேன். இரண்டாம் வீட்டில் லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் நிறைய நன்மைகள் உண்டாகும். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம்.
ம்.
வீடு வாங்கும் தொழில் அல்லது உணவு தொழில் அல்லது மருத்துவ தொழில், விவசாயம் அனைத்திலும் உங்களுக்கு இப்பொழுது செல்வம் நிறைய வரும் செவ்வாய் பகவான் அருளால்.
ஜாதகம் உங்களுக்கு அது மாமனார் உங்களுக்கு.
சுகஸ்தானத்தில் கேது பகவான், ஆறாம் இடத்தில் சூரியனும் புதனும், ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுகிறார்கள்.
அதனால தான் நான் எது எது
நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நிறைய ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுவது அதாவது தெளிவு உண்டாகும்.
ரெண்டு பேரும்
வாழ்க்கையில் தெளிவு உண்டாகும்.
ஒவ்வொருத்தரும் வேலை
தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் வெற்றிகள் உண்டாகும்.
அது ஃபஸ்ட்டு பொண்ணுக்கிட்டே மாப்பிள்ளை
மாணவர்களுக்கு குரு பார்வை புதன் பெறுவது மிகப்பெரிய யோகங்கள் உண்டாகும்.
அவர் முதல்ல சம்மதம் கொடுத்தா ரெண்டு
அதாவது கல்வியில் தடை இல்லை, கல்வியில் உங்களை பாராட்டுவார்கள், மதிப்பெண்கள் கூடும்.
நீங்கள் தான் சொல்லுங்கள் உங்களுக்கு செட் ஆகுது
ஒரு தனித்துவம் நிறைந்த மாணவனாக நீங்கள், மாணவ மாணவிகளாக நீங்கள் இருப்பீர்கள்.
நான் வந்து அவங்களும் எனக்கு உங்கள் ஜாதகம்
பொருளாதார நிலைமை உங்கள் தந்தை தாய் தந்தையர் மூலம் உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும்.
என்ன வரும் ப்ராப்ளம்
வேலைவாய்ப்பு கிடைக்கும். நல்லவற்றை முதலில் பதிவு செய்கிறேன். வேலைவாய்ப்பு கிடைக்கும்.
உங்களுக்கு
திருமணமாகாதலுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும்.
கொடுத்த
சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, நேரடியாக சப்தம பார்வையாக உங்கள் ராசியின் மீது பதிவதால் திருமணம் காதலித்தவர்கள் திருமணத்தில் அவர்கள் வாழ்க்கை முடியும்.
அவங்க ஆயிரம் அவங்க பண்ற தனியாக எழுதிக்கலாம். சரி, அப்போ நான்
அவர்கள் வாழ்க்கை தொடரும். அடுத்து வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீட்டுக்கு வேண்டிய அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். அடுத்து ஏழில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன், சாரி ஆறாம் இடத்தில் சூரியன், சூரியனும் குரு பார்வை பெறுகிறார்.
எல்லாம் நல்லா
தந்தை மூலமாக அன்பு பாசம் இது இதுவரை கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடும். அல்லது தந்தை அப்பா அப்பா கிட்ட நீங்க எது கேட்டிருந்தாலும் நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது.
ஃபோட்டோ
அடுத்து ஒன்பதாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் சனியின் குருவின் பார்வை, பத்தில் சனி, பதினொன்னில் ராகு, சாரி மணி ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் குரு, விரயஸ்தானாதிபதி.
ஏன்னா டவுட்டாக இருந்தால் ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ அனுப்பிச்சு.
நிறைய அதாவது சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் கணவன் மனைவி உறவில் சுகம் உண்டாகும், சந்தோஷம் கிடைக்கும்.
புரியல.
பிரிவுகள் மனம் திறந்து பேசி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் இது.
டவுட் இருந்தால் ஒரு டைம் வந்து
அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆமாம்,
இது வந்து தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்.
இன்னும் அனுப்பிச்சு.
சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருந்தால் வீடு வீடு நீங்க ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், கார் வாங்கலாம், தங்க நகைகள் வாங்கலாம், வைர நகைகள் வாங்கலாம். வீடு சுபிட்சமாக இருக்கும். சுக்கிரனின் பார்வை, அந்த அந்த பார்வை உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமென்றால் அன்னை மகாலட்சுமி அன்னைக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, சுக்கிர பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, ஸ்ரீரங்கம் என்று சென்று ஒரு முறை சுக்கிர பகவானை தரிசனம் செய்வது, இதெல்லாம் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், இது தற்போது கிரகங்கள். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, விரய விரய இப்ப சுகஸ்தானத்துல நாலாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து நாலாம் இடத்துல ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை கேது மீது விழுவதால் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக புத்திர தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும். மறுமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம். எந்த எந்தெந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கு உடம்பு சுகம், சொத்து சுகம், பண சுகம், வீடு வாசல் சுகம், பதவி, புகழ், பெயர், இதெல்லாம் ஒரு சுகங்கள் தான். அந்த சுகஸ்தானத்தின் மீது குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் குரு, எதை தொட்டாலும் பண நஷ்டம் ஆகுது.
அதாவது சில பேர்கள் பார்த்தீங்கன்னா மீனராசினியர்கள், மிதுனராசினியர்கள் நல்ல பேச்சாளர்கள், அறிவாளிகள், எதுவும் எதையும் திட்டம் போட்டு முன்கூட்டியே நம் வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்கும், அடுத்த மாதம் எப்படி இருக்கும் என்று தெளிவான சிந்தனையுடன் செயல்படக்கூடியவர்கள். இருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருக்க குரு சில தோல்விகளை கொடுக்கும். இருந்தாலும் இவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கை மூலம் ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ திரும்பவும் எழுந்து நின்று ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. மிதுனராசினியர்கள் பண்ணியே ஆக வேண்டும். தொடர் முயற்சிகள் ஒரு நாள் விஸ்வரூப வளர்ச்சியாக மாறும். அதனால மிதுனராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் நிறைய உள்ளது. ஏன்னா உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் குரு பகவான். அப்போ உங்களுடைய தேவைகள் என்னென்னவோ, வெளிநாடு செல்ல வேண்டுமா, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். துர்க்கை அம்மனை வழிபட்டு ராகுவிற்கு தீபம் ஏற்றி உங்கள் எண்ணங்களை, உங்கள் வேண்டுதல்களை அவர்கள் பாதத்தில் வையுங்கள். நிச்சயம் அந்த பா அந்த எண்ணங்கள் நிறைவேற்ற அவர்கள் அருள் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து அதிகம் சில இடத்தில் பேசி வெற்றியை பெறுங்கள். ஆனால் சில இடங்களில் அதிகம் பேசாமல் வார்த்தைகளை குறைத்து கொண்டு நல்லமான, சுபிட்சமான, அழகான, மென்மையான, அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசி உங்கள் நிம்மதியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மிதுனராசினியர்கள் ஒரு ரெண்டு மிதுன ராசிக்காரர்கள் ஒரே வீட்டில், அண்ணன் அண்ணன் வந்து மிதுன ராசி, மூணாவது தங்கை, அந்த தங்கையும் மிதுன ராசி. அந்த அண்ணங்கார் சொல்றாரு, என் தங்கச்சி வள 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 வளன்னு பேசி நிம்மதியை கெடுக்குதுங்க, வீட்டில் எது கெடுத்தாலும் வாக்குவாதம், தேவையில்லாம அன்னெசரி ஆர்குமெண்ட், தேவையில்லாத ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து வீட்டில் நாங்கள் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை ஆகுது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு மன உளைச்சல் ஆகுது. எங்கள் அப்பா கோபம் வந்து டிவியை தூக்கி உடைச்சிட்டாருங்க. வள வள வளன்னு பேசுகிறாங்க மி மிதுன ராசி. நானும் மிதுன ராசி தாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கலாம். எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரே குணங்கள் இருக்காது. மிதுன ராசியில் என்ன லக்னம் என்று பார்க்க வேண்டும். அந்த லக்னத்தின் குணமும், அதாவது லக்னம் பாதி ராசி பாதி கலந்த கலவைதான் ஜோதிடம். அதனால் வந்து நிச்சயமாக வந்து அந்த லக்னம், அந்த லக்னத்துக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் தான் பார்க்கணும். மிருகசீர்ஷ நட்சத்திரமாக இருந்தால் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் லாபங்களை கொடுக்க, தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வளர்ச்சி, செய்யும் வேலையில் ப்ரொமோஷன், ப்ரொமோஷனோடு சேர்ந்து சம்பள உயர்வு, இதெல்லாம் ஏற்படும். ஏற்பட வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ வைத்து முழு துவரைப்பூ தானியம், செவ்வாயின் தானியம் அதை வைத்து அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி, அல்லது அந்த அங்காரக பகவானுக்கும் செவ்வாய் செவ்வாய் பகவானுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரத்தை சாத்தி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஒரு நாலு நாலஞ்சு ஏழை ஏழை குழந்தைகளுக்கோ ஏழை வயதானவர்களுக்கோ அல்லது நடக்க இயலாதவர்களுக்கோ அவர்களுக்கு உணவு, பசித்தவர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பது மகா புண்ணியம். உலகத்தில் மிகப்பெரிய தானம் வந்து அன்னதானம். அன்னதானத்தில் சாப்பாடு பசிக்கிற நேரத்தில் அவர்களுக்கு அறுசுவையான உணவு கொடுப்பதன் மூலமாக உங்கள் தோஷங்கள், உங்கள் கர்மாக்கள் கழியும். மிதுனராசினியர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் ஜென்மத்தில் வராரு. ஜென்மத்தில் குரு வந்தாருன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், எதிரிகள், ஒரு திட்டங்கள் செயல்படுத்தவில்லை என்றால் திட்டங்கள் நிறைவேறும். அடுத்து என்னென்னலாம் உங்களுக்கு பிரச்சனையா வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அந்த வழக்குகளை தீர்த்து கொடுப்பார் குரு பகவான். அடுத்து உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி வருகிற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பத்தாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். பத்தாம் இடத்தில் சனி வருகிறார், சனி பகவான் வருகிறார். பத்தில் ஒரு பாவி இருந்தால் நன்மை என்று சொல்வார்கள். சனி பகவான் நல்லதையே செய்வார், நல்ல மாற்றங்கள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டு ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திராய நமோஸ்துதே என்று ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் இந்த ஸ்லோகம் சொல்லலைன்னா நீங்கள் ஸ்லோவாக சொல்லுங்க. அப்படி தெரியலன்னா ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லுங்க. நான் பொதுவாக இந்த ஸ்லோகம் சொன்னால் நல்லதுன்னு சொல்கிறேன். நீங்கள் ஸ்ரீ ராமஜெயம் ரா நீங்கள் எதை சொன்னாலும் அந்த ராம ராமஜெயம் என்ற அந்த சொல்லுக்கு அதிகமான பவர். அந்த கடவுளோட அந்த ராம ஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று சொன்னால் நீங்கள் வந்து நெருப்பு மேலே நிற்கிறதாலும் அந்த நெருப்பு உங்களுக்கு சுடாது. அதுக்குன்னு போய் நீங்கள் போய் நெருப்பு மேலே நின்ற போகிறீங்க. அந்த அளவுக்கு வலிமை என்று உங்களுக்கு சொல்கிறேன். மரண பயம், சில பய உணர்வுகள் இருந்தால் ஸ்ரீராமஜெயம் சொல்லி வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானை பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டு மஸ்தான உடம்பு, அப்படியே வி ஷேப்பில் வச்சிருப்பார் உடம்ப, ரொம்ப கட்டுக்கட்டாக இருப்பார் உடம்பு. அப்போ அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் பகவான். எதிரிகளை உங்கள் உங்களிடம் நெருங்காமல் வர, எதிரிகளை எந்த ஒரு விஷயம் பேசினாலும் சில சமயம் பேச்சு பேசுறது மூலமாக அப்படியே குளறுபடி ஆகும். அந்த தெளிவான தைரியத்தை கொடுத்து உங்களை பேச வைத்து வெற்றி அடை செய்ய வைப்பார் ஆஞ்சநேயர் பகவான். வயதில் மூத்தோர்கள் உங் நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த வயதில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. வெளியே கூட நீங்கள் வேலைக்கு போகலாம். எழுபது வயசில் வேலைக்கு போகிறோமே நினைக்காதீங்க. அந்த எழுபது வயசில் நே வேலைக்கு போனீங்கன்னா யாரும் நீங்கள் வந்து லட்ச ரூபா கொடுத்து கிடைக்காத ஆரோக்கியம் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அந்த வேலைக்கு உண்டான ஊதியமும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் மரியாதையும் கிட கிடைக்கும். உங்களுக்கென்று ஒரு தனி ரெஸ் ரெஸ்பெக்ட் மரியாதை கொடுப்பாங்க. இந்த மரியாதை வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியம். இந்த மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அறிவாளிகள், அறிவு சம்பந்தமான விஷயங்களில் முதலில் இருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்களும் கன்னியா ராசிக்காரர்களும். அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது, புதன் பகவான் எங்கே இருக்குன்றதை வச்சு தான் அதை இன்னும் தெளிவாக சொல்ல முடியும். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள், இரண்டே கால் நட்சத்திரங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்பது பாதங்கள். எந்த பாதத்தில் உங்களுக்கு வந்து இருக்கீங்களோ அந்த பாதத்திற்கு உண்டான கிரகங்களை தேர்ந்து தேர்வு செய்து அந்த கிரகங்களை வழிபடுவது, அந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வங்களை வழிபடுவது மிதுனராசினியர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். பட்டிமன்றத்தில் மிதுனராசினியர்கள் பட்டையை கலப்புவாங்க. நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா அந்த ஆஃபீஸில் உங்களுக்கு மேலே சீனியர்ஸ்லாம் இருந்தால் கூட உங்களுடைய பேச்சை அவங்க கேட்கக்கூடிய அந்த கவர்ச்சியை, பேச்சு கவர்ச்சியை, பேச்சாற்றல் மூலம் கவர்ச்சியை உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கு.
கரெக்டாக போகணும். மூணு டிமாண்ட் இருக்கு, எப்படி என்னதான் நம்ம கடைக்கு ஒரு அதுக்கு ஒரு பேர்.
மிதுனராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும்.
ஆள் இருக்கிறது தான் இங்க நம்ம
அதாவது எதையும் பற்றி கவலைப்படாதீங்க. எந்திரிச்சு உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகணுமா குரு பகவானை வழிபடுங்கள். எதிரிகள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, நிம்மதியே இல்லைங்க வீட்டில். எப்போ பார்த்தாலும் வந்து அப்படியே ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குங்க. எனக்கு எனக்கு மறைமுகமான எதிரிகள் அதிகமாக இருக்காங்க. யாரு கூடவே இருக்காங்க, கூட்டு குடும்பத்தில் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லி கிளப்பி விட்டு போகிறாங்க. எல்லாம் மண்டை எனக்கு கொடாயுது. லட்சுமி நரசிம்மருக்கு துளசி அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு எதிரிகள், மறைமுக எதிரிகள், அதாவது invisible enemies சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் மறைவாங்க. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவு முடிவுக்கு வருகிறது. மிதுன ராசிக்கு கஷ்டங்கள் முடிவுக்கு வருகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி தான். ஒவ்வொருத்தரும் ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க. இப்போ மிருகசீரிசமாக இருந்தால் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க. திருவோதிரை நட்சத்திரமாக இருந்தால் ராகு தசையில் பிறந்திருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் குரு தசையில் பிறந்திருப்பாங்க. குரு தசைக்கு பிறகு சனி மகா தசை நடக்கும். சனி மகா தசை நடக்குதுன்னா சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அல்லது சனிக்கு பிறகு புதன் தசை நடக்கிறதுன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கேது புத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க. கேது புத்தி நடக்குதுன்னா சில கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்துரும் கேது புத்தி. அப்போ கேதுக்கு வந்து பிள்ளையாரை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபடுவது வழிபடுவது, ராகு காலங்களில் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இதெல்லாம் கேது புத்தி போகும். சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருந்தால், ஏன்னா ஒன்பது ஒன்பது புத்திகளில் இந்த ராசிக்கு ஏதாவது புத்தி உங்க ராசி நேயர்களில் நடந்து கொண்டே இருக்கும். சந்திர புத்தி நடந்து கொண்டிருந்தால் சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். செவ்வாய் புத்தி நடந்து கொண்டிருந்தால் நவரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் மிதுன ராசிக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். அதாவது எந்த மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலமாக மன தைரியம் கிடைக்கும், கெட்டது விலகும், வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலையில உங்களுக்கு டார்ச்சர் பண்ணா டார்ச்சர்லாம் போகும். மிதுன ராசினியர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம் நல்லாவே இருக்கு, நல்ல மாற்றங்களும் இருக்கு, கஷ்டங்கள்லாம் முடிவு வந்துடுச்சு, இனிமேல் நல்லதான் நடக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி நன்றி. இறைவன் அருளால் எல்லா செல்வமும் துன்ப எல்லா எல்லா செல்வமும் உங்களுக்கு உண்டாகட்டும். துன்பங்கள் விலகி கணவன் மனைவி சண்டை பிரச்சனைகள் விலகி சந்தோஷமாக வாழ இந்த மகாவிஷ்ணு பெருமாள், ஸ்ரீரங்கநாத பெருமாள் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.